pillaiyarpatti யிலேருந்து ஒரு பத்து ரூபா டிக்கெட்டை எடுத்து வேக வேகமாக கிளம்பிட்டோம். எங்கன்னு தானே கேட்குறீங்க? நம்ம மயிலே குன்றாக மாறிய குன்றக்குடி முருகன் கோவிலுக்கு தாங்க. போன வீடியோவில் இந்த கோவிலோட சிறப்புகள் எல்லாம் பற்றி பேசியிருக்கோம். பார்க்காதவங்க கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி பார்த்துட்டு அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பஸ்ஸை விட்டு இறங்கி கொஞ்சம் தூரம் நடக்கிற மாதிரி வருங்க. அப்படியே நடந்து போனீங்கன்னா திருவண்ணாமலை ஆதன மண்டபம், அப்புறம் இந்த மருது சகோதரர்கள் பூங்கா, இதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே ஆர்ச்சுக்குள்ளே போனீங்கன்னா நாங்கள் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த மலையே மயிலுடைய அமைப்பாக இருக்குது. அதனாலே என்னவோ இந்த விநாயகருக்கு பெயர் தோகையடி விநாயகர். தோகையடி விநாயகரை பார்த்துட்டு உள்ளே போனால் தீபம் ஏற்றுவாங்க. தீபத்தை ஏற்றிக்கலாம். அப்படியே மேலே வந்தீங்கன்னா வீரபாகுவையும் சுயம்புலிங்கத்தையும் பார்க்கலாம். இதெல்லாம் பார்த்துட்டு நாங்கள் முருகனுக்கு ஒரு அர்ச்சனையை போட்டுட்டு அர்ச்சனைக்கு கொடுத்த மாலையை கழுத்தில் போட்டுட்டு கீழே இறங்க ஆரம்பிச்சிட்டோங்க. இந்த கோவிலோட டைமிங் பார்த்தீங்கன்னா காலையில் அஞ்சு மணிலேருந்து மதியம் பன்னிரெண்டு வரைக்கும், அப்புறம் ஈவினிங் நாலுலேருந்து எட்டு மணி வரைக்கும் நட திறந்துருக்குங்க. அடுத்து ஒரு முக்கியமான விஷயங்க, திருப்பத்தூரில் ஒரு சம்பவத்தை பார்த்தோன்னு போன வீடியோவில் சொல்லியிருப்போம். அது என்னங்கிறத நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறோம். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை போட்டுருங்க. நன்றி, வணக்கம்.
ஜெயம் நிச்சயம்.